ஐயா வணக்கம். வாழப்பாடி வட்டம் குறிச்சிக்குது. பெரிய குட்டிமடு புழுதிக்கொட்டை டேமுக்கு மேலே ஒரு 4.5 ஏக்கர். அதில் எல்லாம் தோப்பு, பாக்கு தோப்போடு இருக்குது. 4.5 ஏக்கரும் பாக்கு தோப்போடு இருக்குது. ஆத்தோரம், ஆற்றுக்கு மேலேயும் காடு இருக்குது, ஆற்றுக்கு கீழேயும் இருக்குது. சென்றான ஆறு பாருங்கள். பெரிய குட்டிமடு போகிற மெயின் ரோடு இருக்குது. 4.5 ஏக்கர் சேலுக்கு வந்துருக்குதுங்க. வணக்கங்க. பாருங்கள், இந்த ஆண்டியும் தோப்பு. இது ரோடு. இது பெரிய குட்டிமடு போகிற ரோடு. 4.5 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குது. பாருங்கள், இந்த தோப்பும் இந்த ரோட்டுக்கு இந்தாண்ட இந்த தோப்பும் இதுதான் இவருக்கு சேர்ந்தது தான். இதுதான் இதுதான். பாருங்கள், இது தடம் மேலே வரைக்கும் போகிறதுக்கு 4.5 ஏக்கர் சேலுக்கு வந்துருக்குது. வாழப்பாடி வட்டம், குறிச்சி புழுதிக்கொட்டை டேமுக்கு மேலே அருமையான இடம். வந்துட்டால் மெத்த வீடு இருக்குது, ஏசி மாதிரி இருக்கும். ஜிலு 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 ஜிலுன்னு வந்துட்டா எல்லாம் சூப்பராக இருக்குது. காய் எல்லாமே வருமானத்தில் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. 9600783037. இந்த நிலம் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம், நன்றி.